அனைவருக்கும் வணக்கம். இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி அமையப் போகிறது என்பதையும் பனிரெண்டு ராசிகளுக்கான இன்றைய நட்பலன்களையும் பார்க்கலாம். இன்று இருபது பத்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஐப்பசி மாதம் மூன்றாம் தேதி திங்கட்கிழமை. நல்ல நேரம் காலை ஒன்பது பதினைந்து முதல் பத்து பதினைந்து வரை, மாலை நான்கு நாற்பத்தைந்து முதல் ஐந்து நாற்பத்தைந்து மணி வரை. சூரிய உதயம் ஆறு மணி இரண்டு நிமிடம். சூரிய லக்னம் துலாம். சதயம் பூரட்டாதி நட்சத்திரக்காரர்களுக்கு இன்றைய தினம் சந்திராஷ்டமம். இனி பனிரெண்டு ராசிகளுக்கான இன்றைய நட்பலன்களை பார்க்கலாம். அனைவருக்கும் இனிய தீபாவளி நல்வாழ்த்துக்கள். வராகி அம்மன் ஜோதிட நிலையத்தில் அனைத்து விதமான பிரச்சனைகளுக்கும் தீர்வு சொல்லப்படுது. உங்களுடைய ஜாதகத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு தீர்வு காண வேணும்னா டிஸ்கிரிப்ஷன் நம்பர் கொடுத்துருக்கோம். நீங்கள் கால் பண்ணி உங்களுடைய பிரச்சனைகளை சொன்னீங்கன்னா போதும், அதற்கான ஒரு தீர்வு கட்டாயம் உங்களுக்கு கிடைக்கும். மேசம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் மிக சிறப்பான ஒரு நாளாக அமைஞ்சிருக்கு. ஏற்ற இறக்கங்களுடன் காணக்கூடிய ஒரு நாள். திறன்பட அறிந்து உங்களினுடைய செயல்களை ஆற்ற வேண்டும். தியானம் மேற்கொள்வது பயனுள்ளதாக இருக்கும். பணியில் வெற்றி காண்பிக்கக்கூடிய ஒரு நாள். சிறந்த வாய்ப்புகள் கிடைக்கக்கூடியதாகும். அதனை சரியான முறையில் பயன்படுத்துவதன் மூலம் உங்களுக்கு பாராட்டு கிடைக்கக்கூடியதாகவும் சொல்லப்பட்டிருக்கு. உங்களுக்கும் உங்கள் துணைக்கும் இடையிலான உறவுல பிணைப்பு காணப்படுகிறது. வரவு செலவு இணைந்து காணக்கூடியதாகவும் கூடுதல் பொறுப்புகள் காணக்கூடியதாகும். இது உங்களுக்கு கவலையை ஏற்படுத்தும். தேக ஆரோக்கியம் சிறப்புடன் காணக்கூடியதாகும். இதனால் சிறந்த ஆரோக்கியம் பராமரிக்க முடியும். ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தினால் இன்றைய நாள் நல்ல நாளாக அமைஞ்சிருக்கு. ரிஷபம் ராசி நண்பர்களே, முன்னுரிமைப்படி உங்களுடைய செயல்களை செய்வதற்கு மனதில் தெளிவு கொள்ளுங்கள். விழிப்புணர்வுடன் உங்களுடைய செயல்களை செய்து வளர்ச்சி காண்பிப்பீங்க. பணியில் புதிய வாய்ப்புகள் உற்சாகத்தை ஏற்படுத்தும். பணிகளை விரைந்து நீங்க ஆற்றலாம். நெருங்கிய உறவினர்கள் ஒருவரிடமிருந்து உங்களுக்கு பயனுள்ள ஆலோசனைகள் கிடைக்கக்கூடியதாகும். அது உங்களுடைய தாய் அல்லது தந்தையாக கூட இருக்கலாம். இதன் மூலம் உங்களுக்கு பலன் கிடைக்கக்கூடியதாக இருக்கு. நிதி விஷயங்கள் இன்று சிறப்பாக காணக்கூடியதாகும். உங்களால் சேமிக்க இயலும். ஆரோக்கிய பிரச்சனைகள் காணப்படாது. இன்றைய நாளை நீங்கள் மகிழ்ச்சியாக அனுபவிக்கலாம். ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தி இன்றைய நாளை நீங்கள் நல்ல நாளாக அமைத்துக் கொள்ளுங்கள். மிதுனம் ராசி நண்பர்களே, உங்களுடைய திறமைகளை வெளிப்படுத்தி கொள்வீங்க. சிறப்புடன் செயலாற்ற மனதில் தெளிவு தேவை. சக பணியாளர்களுடன் நல்லுறவு பராமரிக்கக்கூடியதாகவும் அவர்களிடமிருந்து தக்க சமயத்தில் உங்களுக்கு ஆதரவு கிடைக்கக்கூடியதாகவும் சொல்லப்பட்டிருக்கு. இதன் மூலம் உங்களுக்கு வளர்ச்சி காண்பிக்கக்கூடிய ஒரு வகையில் இருக்கு. இன்று காதலுக்கு உகந்த நாள். உங்கள் துணையிடத்தில் அன்பான தருணங்களை நீங்கள் கழிப்பதன் மூலம் மன நிறைவை காண்பிப்பீங்க. இன்று நிதி விஷயங்களுக்கு சாதகமான ஒரு நாள் அப்படின்னு சொல்லலாம். சேமிப்பு உயர்வதற்கான வாய்ப்பு உள்ளது. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தினால் இன்றைய நாள் உங்களுக்கு நல்ல நாளாக அமைஞ்சிருக்கு.
கடகம் ராசி நண்பர்களே, இன்று உங்களுடைய செயல்களில் மிகுந்த அக்கறை காட்ட வேண்டும். அதிர்ஷ்டத்தை நம்பாமல் நீங்கள் சிரத்தை நம்ப வேண்டியது நல்லது. பணியில் திருப்திகரமான ஒரு நிலை இருக்காது. உங்கள் சக பணியாளர்களுடன் நல்லுறவு காணப்படாது. தேவையற்ற பேச்சுக்களை தவிர்க்க வேண்டும். இன்று காதலுக்கு உகந்த நாள் அல்ல. உங்களுடைய உணர்வுகளை பகிர்ந்து கொள்ள முடியாவிட்டால் நீங்கள் பொறுமையை இழக்காதீங்க. இனி வரும் நாட்கள் சிறந்த ஒரு நாளாக இருக்கும். நிதி விஷயங்களை பொறுத்தவரை இன்று சிறந்த நாளாக இல்லாத காரணத்தினால் உங்களிடம் பணம் வைத்து கொள்ள சமாளிக்கக்கூடிய ஒரு நாளாகவும் அமைஞ்சிருக்கு. ஆரோக்கியம் சுமாராக இருக்கு. இருமல் பிரச்சனைகள் ஏற்பட வாய்ப்பு இருக்கு. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தி இன்றைய நாளை நீங்கள் நல்ல நாளாக அமைத்துக் கொள்ளுங்கள். யோகா மற்றும் தியானம் மேற்கொள்வது உங்களுக்கு ரொம்பவும் நல்லது அப்படின்னே சொல்லலாம். சிம்மம் ராசி நண்பர்களே, இன்று முடிவுகளை செயலாற்றுவதில் உறுதியாக நீங்க இருப்பீங்க. மனதில் குழப்பத்தை நீக்கி விடுங்கள். உங்களுடைய முடிவுகளில் நீங்க கவனமாக செயல்படுவது நன்மை தரும். பணிக்கான பாராட்டை நீங்க பெறுவீங்க. உங்களுடைய செயல்திறனில் மேலதிகாரிகளின் பாராட்டு கிடைக்கக்கூடியதாக இருக்கு. நம்பிக்கையுடனும் உற்சாகத்துடனும் இருக்க வேண்டும். உங்கள் துணையை மகிழ்விக்கக்கூடிய முயற்சி செய்ய வேண்டியது நல்லது. பணப்புழக்கம் போதிய அளவு காணப்படாது. இன்று அதிர்ஷ்டமான ஒரு நிலை இருக்காது. இது உங்களுக்கு கவலையாக கூட இருக்கலாம். மனதில் காணப்படும் உற்சாகம் காரணமாக இன்று உங்களுடைய ஆரோக்கியம் சிறப்பாக நல்ல முறையில் இருக்கு. கன்னிராசி நண்பர்களே, இன்று சிறப்பான நாள். உங்களின் மனநிலையை சிறப்பாக பராமரித்து தன்னம்பிக்கையுடன் காணப்படுவீங்க. பணியில் வெற்றி பெறக்கூடிய ஒரு நாளாக இருக்கு. சக பணியாளர்களின் ஆதரவு உங்களுக்கு கிடைக்கக்கூடியதாக சொல்லப்பட்டிருக்கு. உறவின் நல்லிணக்கம் காணப்படும். உங்க துணையிடத்துல இன்று உங்களுடைய உணர்வுகளை பகிர்ந்து கொள்வீங்க. பணவரவு சீராக இருக்கு. பயனுள்ள வகையில பணத்தை நீங்க செலவு செய்யலாம். ஆரோக்கியத்துல எந்த ஒரு பிரச்சனையும் இருக்காது. ஆரோக்கியத்துல கவனம் செலுத்தினால் இன்றைய நாள் உங்களுக்கு நல்ல நாளாக அமைஞ்சிருக்கு. துலாம் ராசி நண்பர்களே, உங்களிடம் சிறந்த ஆற்றல் காணக்கூடிய ஒரு நாள். அதற்கான நல்ல பெயர் நீங்க எடுப்பீங்க. பணியில் மாறுதல்கள் உங்களுக்கு ஏற்படக்கூடியதாக இருக்கு. பணிகள் அதிகமாக இருக்கக்கூடியதாகவும் நீங்கள் பணியில மும்பரமாக செயல்படுவீங்க. மேலதிகாரியின் அங்கீகாரம் உங்களுக்கு கிடைக்கக்கூடியதாக இருக்கு. காதலுக்கு உகந்த நாள் இன்று. உங்களின் சிறந்த உணர்வுகளை உங்க துணையிடத்துல பகிர்ந்து கொள்வீங்க. நிதி சம்பந்தமான பிரச்சனைகள் பாதிப்பை ஏற்படுத்தாது. நீங்கள் பணத்தை சேமிக்கக்கூடிய ஒரு நாளாக இருக்கு. ஆரோக்கியத்துல சிறந்த கவனம் செலுத்த வேண்டியது நல்லது. ஆரோக்கியத்துல கவனம் செலுத்தி இன்றைய நாளை நீங்கள் நல்ல நாளாக அமைத்துக் கொள்ளுங்கள். யோகா மற்றும் தியானம் மேற்கொள்வது உங்களுக்கு ரொம்பவும் சிறந்த ஒரு நாளாக இருக்கு. தனுசு ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு சிறப்பாக இருக்காது. அசௌகரியங்கள் காணப்படும். புதிய தொடர்புகளை ஏற்படுத்தி கொள்ள இன்றைய நாளை நீங்கள் பயன்படுத்தி கொள்ளுங்கள். பணியில் பதவி உயர்வு கிடைக்க வாய்ப்பு இருக்கு. பணியில் உங்களுடைய நேர்மை பாராட்டு பெறும். உங்க துணையிடத்துல தேவையற்ற மோதல்கள் ஏற்படலாம். அவசர முடிவுகள் எடுப்பதை நீங்க தவிர்க்க வேண்டும். நிதி நிலைமையை பொறுத்தவரை மகிழ்ச்சிகரமாக இல்லை. தேவையற்ற செலவுகளை நீங்க கண்காணிக்க வேண்டும்.
அஜீரணம் மற்றும் வயிறு உப்பசம் போன்ற பாதிப்புகள் ஏற்படலாம். உணவு முன்னில் நீங்கள் கவனம் செலுத்த வேண்டியது நல்லது. யோகா மற்றும் தியானம் மேற்கொண்டு இன்றைய நாளை நீங்கள் நல்ல நாளாக அமைத்துக் கொள்ளுங்கள். ஆன்மீகத்தில் ஈடுபடுவது உங்களுக்கு நல்ல ஒரு பலனளிக்கக்கூடிய வகையில் அமைஞ்சிருக்கு. மகரம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு வளர்ச்சி காணக்கூடிய ஒரு நாள். உங்களுடைய சுய முயற்சி மூலம் கடினமாக உழைத்து வெற்றி பெறுவீங்க. பணிகள் அதிகமாக காணப்படலாம். நிதி நிலைமை நீங்கள் திறமையை கையாண்டு சவால்களை சமாளிக்க வேண்டும். சக பணியாளர்களின் ஆதரவு உங்களுக்கு கிடைக்காது. உங்க துணை இடத்துல நல்லுறவு கொண்டு மகிழ்ச்சி அடைவீங்க. உங்களின் அணுகுமுறையில பிரியமானவரின் பாராட்ட பெறுவீங்க. நிதி வளர்ச்சி சிறப்பாக காணக்கூடியதாக இருக்கு. நீங்கள் கணிசமான தொகையை சேமிக்கக்கூடியதாகவும் இருக்கு. கால் வலி மற்றும் தொடைகளில் வலி ஏற்பட வாய்ப்பு இருக்கு. ஆரோக்கியத்துல எந்த ஒரு பிரச்சனையும் இருக்காது என்றாலுமே ஆரோக்கியத்துல கவனம் செலுத்தினால் இன்றைய நாள் உங்களுக்கு நல்ல நாளாக அமைஞ்சிருக்கு. கும்பம் ராசி நண்பர்களே, விரக்தியான மனநிலையை தவிர்த்துவிட்டு உங்களுடைய மனதை மகிழ்ச்சியாக அமைத்துக் கொள்ளுங்கள். பணியில் கூடுதல் சுமைகள் காணப்படலாம். பணியிட சூழல் உங்களுக்கு மகிழ்ச்சியை அளிக்காது. காதலுக்கு உகந்த நாள் அல்ல. உங்க துணையிடத்துல மோதல்கள் ஏற்பட வாய்ப்பு இருக்கு. இன்று பண வளர்ச்சி குறைந்து காணக்கூடிய ஒரு நாளாகும். பணம் சேமிப்பதை நீங்க கடினமாக உணரக்கூடிய ஒரு நாளாகவும் அமைஞ்சிருக்கு. பதட்டம் மற்றும் பாதுகாப்பின்மை உணர்வை தவிர்த்து விடுங்கள். இது உங்களுடைய ஆரோக்கியத்தை கெடுக்கக்கூடிய வகையில சொல்லப்பட்டிருக்கு. ஆரோக்கியத்துல கவனம் செலுத்தினால் இன்றைய நாள் உங்களுக்கு நல்ல நாளாக அமைஞ்சிருக்கு. யோகா மற்றும் தியானம் மேற்கொள்வது உங்களுக்கு நல்ல ஒரு பலனளிக்கக்கூடிய வகையில அமைஞ்சிருக்கு. மீனம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு சிறப்பான ஒரு நாளாக அமைஞ்சிருக்கு. உங்களுடைய தொழிலில் இருக்கக்கூடிய அனைத்து விதமான பிரச்சனைகளுக்கும் நல்ல ஒரு தீர்வு கிடைக்கக்கூடியதாக இருக்கு. தொழில் நிமித்தமான பயணம் ஏற்படக்கூடிய வகையில இருக்கு. இந்த பயணத்துல உங்களுக்கு நல்ல பல வாய்ப்புகள் காத்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். நிதி நிலைமையை பொறுத்தவரை உங்களுக்கு நல்ல ஒரு மாற்றத்தை தரக்கூடிய வகையிலும் அமைஞ்சிருக்கு. பணத்தை பயனுள்ள வகையில சேகரிக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த காலகட்டம் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. நீங்க விவேகத்துடன் யோசித்து செயல்பட வேண்டும். கடந்த காலத்தை பற்றிய யோசனையை தவிர்க்க வேண்டும். சாதகமற்ற சூழ்நிலைகளையும் சமாளித்து அதனை நீங்க உங்களுக்கு சாதகமாக்கி கொள்ளுங்கள். பணியில் தவறுகள் நேர வாய்ப்பு இருக்கு. எனவே திட்டமிட்டு பணியாற்ற வேண்டும். அதிகரிக்கும் பணி சுமை காரணமாக வேறு வேலையை நீங்க தேடலாம். இன்று காதலை எளிதாக எடுத்துக்கொள்வீங்க. இதனால உங்க துணையிடத்துல நல்லுறவு காணப்படும். நிதி நிலைமை மகிழ்ச்சிகரமாக இருக்காது. கூடுதல் செலவினங்களை நீங்க சந்திக்க வாய்ப்பு இருக்கு. ஆரோக்கியத்தை பொறுத்தவரை இன்று சாதாரணமாக இருக்கு என்றாலுமே ஆரோக்கியத்துல சில அசௌகரியங்கள் உங்களை பாதிக்கக்கூடியதாக இருக்கு. யோகா மற்றும் தியானம் மேற்கொண்டால் இன்றைய நாள் உங்களுக்கு நல்ல ஒரு நாளாக அமைஞ்சிருக்கு. என்ன நண்பர்களே, பனிரெண்டு ராசிகளுக்கான இன்றைய நட்பலன்கள் பற்றி தெரிஞ்சிருப்பீங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ள ஒரு தகவலை தந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. இது போல தகவலை தெரிஞ்சுக்க நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நன்றி நண்பர்களே.